காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி யமதர்மன்ட்டேருந்து சாவித்ரி தன்னுடைய கணவரை எப்படி காப்பாற்றினா, எந்த விரதங்கள் போன்றா அந்த விரதத்தினுடைய மகிமை தன்னுடைய கணவரை காப்பாற்றின அந்த சரித்திரத்தினுடைய விரதத்தினுடைய மகிமையை சொல்லக்கூடியது இந்த காரடையான் நோன்பு. இந்த வாட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப விசேஷமான வியாழக்கிழமை வந்திருக்கு. ஆறு டு ஏழரை யமகண்டமாக இருக்குது. யமகண்டம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த திருமாங்கல்ய சரடு கட்டிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த திருமாங்கல்ய சரடு இன்றைக்கி வந்து எதெல்லாம் பெண்கள் சாப்பிடக்கூடாது, அந்த பால் தயிர் சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம் கிடையாது. அந்த வெண்ணெய்னு சொல்லுவா இல்லையா, அந்த வெண்ணெய் வந்து சாப்பிட்றது ஒரு வடை ஒரு எண் வெண்ணெய் அது சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க, கயிறில் புஷ்பம் கட்டிக்கோங்க. சில பேர் திருமாங்கல்யத்தில் கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டின்னு பண்ணலாம். கல்யாணம் ஆனவர்கள் தன்னுடைய கணவர் சிறப்பாக அவர் ஆயுள் ஆரோக்கியத்தோட தொழில் நன்னா புரிஞ்சு நல்ல சௌக்கியமாக குடும்பத்தில் எல்லா விதமான சௌபாகியம் கூடணும்னு பண்ணோம். ஒரு தாம்பாளத்தில் அரிசி வச்சு அது மேலே மஞ்சள் தேங்காய் வச்சு அழகாக பார்த்துட்டுனா வடை ஒரு வாழை இலையில வச்சு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த வடை தட்டி அழகாக வச்சு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணி அம்பாளை வேண்டிண்டு இந்த காரடையான் நோன்பு வந்து ரொம்ப சிறப்பாக விரதத்தை பூண்டு அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். கிழக்கு வடக்க பார்த்து உட்காந்து இந்த சரடை கட்டிக்கிறது, கழுத்தில் கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் தாலி மாற்றி கோப்பா, இந்த இதெல்லாம் சேர்ப்பா, வாழை மரம் வாழை இலை இதெல்லாம் கோப்பா, அதெல்லாம் ரொம்ப விசேஷகரம். அது சேர்த்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் காரடையான் நோன்பு ரொம்ப மகிமை வாய்ந்த இந்த நோன்பு, இது பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஆறு டு ஏழரை நமக்கு யமகண்டமாக இருக்குது, வியாழக்கிழமை இல்லையா, அதை தாண்டி நம்ம பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி <clears throat> பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோர சாம்ராட் magesh iyer.